கொழும்பு பங்குச் சந்தையின் பங்கு விலை குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சியடைந்துள்ளது. இன்றைய கொடுக்கல் வாங்கல் நிறைவில் அனைத்து பங்கு விலை சுட்டன் ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாக காணப்பட்டது.
கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் நேற்று நூற்றி இருபத்தி ஆறு அலகுகளால் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இன்றைய தினம் அனைத்து பங்கு விலை சுட்டன் தொன்னூற்றி ஒன்பது அலகுகளால் குறைவடைந்துள்ளதுடன் அது ஒன்று தசம் மூன்று ஆறு வீத வீழ்ச்சியாகும். அதன்படி கடந்த இரண்டு நாட்களுக்குள் மாத்திரம் கொழும்பு பங்குச் சந்தையில் பங்கு விலை மூன்று வீதத்தினால் குறைவடைந்துள்ளது. இதேவேளை கடந்த முப்பது வருடங்களாக சீனாவில் அதிகரித்த பொருட்களின் உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளமையினால் பொருளாதார வளர்ச்சி வேகம் குறைவடைந்துள்ளதால் அது உலகின் பிரதான பங்குச் சந்தைகளை பாதித்துள்ளது. அதன்படி சீனாவின் ஷாங்காய் பங்கு சந்தை ஏழு வருடங்களுக்கு பின்னராக குறைந்த பெறுமதியான ஏழு தசம் ஆறு வீதமாக குறைவடைந்துள்ளது. இதேவேளை ஜப்பான் பங்கு சந்தை நான்கு வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் பிரான்ஸ், ஜெர்மன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் பங்குச் சந்தைகளும் வீழ்ச்சி கண்டுள்ளன. உலகின் இரண்டாவது பொருளாதார மையமான சீனாவில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நிலைமை காரணமாக சர்வதேச சந்தையில் எரிபொருளின் விலை கடந்த ஆறரை வருடங்களில் பதிவான குறைந்தபட்ச பெறுமதி சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.